Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலை சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம தமிழ் புக்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைய கலைச்சொற்கள் படிச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல இருந்து நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா, இங்க பாருங்களேன், சிலபஸ்ல அலகு நாலுல ஒரு ஒன்பது துறைகள் கொடுத்துருக்காங்க. சரியா? அந்த ஒன்பது துறைகள் சார்ந்த கலை சொற்களை ஒரு ஒரு கிளாஸா பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம அறிவியல் சார்ந்த கலை சொற்கள் படிக்க போறோம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் படிக்க போறது நம்மள்ட்ட இருக்கிற சயின்ஸ் புக்கு தான். ஓகே, ஒரு ஒரு ஸ்டாண்டர்டுக்கும் பின்னாடி வந்து கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லா நம்ம படிச்சு முடிச்சுட்டு அவுட் ஆஃப் புக்ல இருக்க கலைச்சொற்களும் படிப்போம். ஓகேவா? இன்னைக்கு கிளாஸ்ல நாம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அபாக்கஸ் மணிச்சட்டம், கம்ப்யூட்டர் கணினி, ஆர்கிடெக்சர் வடிவமைப்பு அல்லது கட்டமைப்பு, கமாண்ட் கட்டளை, கால்குலேட்டர் கணிப்பான் அல்லது கணக்கிடும் கருவி, செல்போன் மொபைல் கைபேசி அல்லது அலைபேசி, டேப்லெட் அப்படின்னா கை கணினி அல்லது வரைபட்டிகை, டேட்டா தரவு அல்லது முறைப்படுத்தப்பட வேண்டிய விவரங்கள். ஓகேவா? ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி நம்ம சேகரிப்போம் இல்லையா, அதை வந்து ஃபர்ஸ்ட் தரவுன்னு தான் சொல்லுவாங்க. சரியா? அந்த தரவுகளை நம்ம ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா அதுக்கு பேர் தான் தகவல். சரியா? இன்ஃபர்மேஷன் அப்படின்னா தகவல், முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள். சரியா? முறைப்படுத்தப்படாத விவரங்கள்னா டேட்டா, முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள் அப்படின்னா இன்ஃபர்மேஷன். எலக்ட்ரானிக் மிஷின் மின்னணு இயந்திரம் அல்லது மின்சாரத்தால் இயங்கும் இயந்திரம். அனலாக் கம்ப்யூட்டர் குறியீட்டு எண்களை பயன்படுத்தி கணக்கிடும் கருவி. ஸ்மார்ட் போன் திறன் பேசி. போஸ்ட் ஆபீஸ் தபால் நிலையம். ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின் தானியங்கி பண எந்திரம். கீபோர்ட் விசைப்பலகை. சாஃப்ட்வேர் மென்பொருள். ஹார்ட்வேர் வன்பொருள். பிரிண்டர் அச்சுப்பொறி. மவுஸ் சுட்டி. புரோகிராம் நிரல். புரோகிராமர் நிரலர். மெஷரிங் டேப் அளவு நாடா. ஸ்டாப் கிளாக் நிறுத்து கடிகாரம். மெஷரிங் ஜார் அளவு ஜாடி. யூனிட் அலகு. பாரலாக்ஸ் எரர் இடமாறு தோற்றப்பிழை. மாஸ் நிறை. வெயிட் எடை. அனிமேட் ஃபேக்டர்ஸ் உயிருள்ள காரணிகள். இன்அனிமேட் ஃபேக்டர்ஸ் உயிரற்ற காரணிகள். கான்டாக்ட் ஃபோர்சஸ் தொடு விசைகள். நான் கான்டாக்ட் ஃபோர்சஸ் தொடா விசைகள். லீனியர் மோஷன் நேர்கோட்டு இயக்கம்.
கர்விலீனியர் மோஷன் வளைவு பாதை இயக்கம். சர்க்குலர் மோஷன் வட்டப்பாதை இயக்கம். ரொட்டேட்டரி மோஷன் சுழற்சி இயக்கம். ஆசிலேட்டரி மோஷன் அலைவு இயக்கம். ஜிக்ஸாக் அல்லது இர்ரெகுலர் மோஷன் அப்படின்னா ஒழுங்கற்ற இயக்கம். ஆவரேஜ் ஸ்பீட் சராசரி வேகம். பீரியாடிக் மோஷன் கால ஒழுங்கு இயக்கம். நான் பீரியாடிக் மோஷன் கால ஒழுங்கற்ற இயக்கம். யூனிஃபார்ம் மோஷன் சீரான இயக்கம். நான் யூனிஃபார்ம் மோஷன் சீரற்ற இயக்கம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. நானோ ரொபாட்டிக்ஸ் நானோ எந்திரனியல். டிஃப்யூஷன் விரவுதல் அல்லது பரவுதல். லிக்விஃபேக்ஷன் நீர்மமாக்கல். கம்ப்ரசிபிள் அழுத்தப்படக்கூடிய. அன்அடல்ட்ரேட்டட் கலப்படமற்ற. காம்போனன்ட்ஸ் பகுதி பொருட்கள். ப்ரொபோர்ஷன் விகிதம். எக்ஸ்ட்ராக்ஷன் பிரித்தெடுத்தல். ஸ்ட்ரெயினர் வடிகட்டி. சர்னிங் கடைதல். த்ரெஷிங் கதிரடித்தல். வின்னோவிங் தூற்றுதல். செடிமெண்டேஷன் படிய வைத்தல். டீகான்டேஷன் தெளிய வைத்து இருத்தல். ஃபில்ட்ரேட் வடிநீர். ரியாக்ஷன் வினை. டிசொல்யூஷன் கரைத்தல். சப்ளிமேஷன் பதங்கமாதல். மெல்டிங் உருகுதல். வேப்பரைசேஷன் ஆவியாக்குதல். கண்டன்சேஷன் ஆவி சுருங்கல். ஃப்ரீசிங் உறைதல். டெர்மினல் பட் நுனி மொட்டு. ஆக்சிலரி பட்ஸ் கோண மொட்டு. நோட்ஸ் இலைக்கணு. டென்ட்ரில் பற்று கம்பி. ட்வின்னர்ஸ் தழுவு கொடி. தோன்ஸ் முள். அடாப்டேஷன் தகவமைப்பு. பயோடைவர்சிட்டி பல்லுயிர் தன்மை. எக்கோசிஸ்டம் சூழியல் மண்டலம். மைக்ரேஷன் இடம் பெயர்வு. ஏபயாட்டிக் கம்யூனிட்டி உயிருள்ள சமூகம். பயாட்டிக் கம்யூனிட்டி உயிரை சார்ந்த சமூகம். மால் நியூட்ரிஷன் ஊட்டச்சத்து குறைவு. டெஃபிஷியன்சி டிசீசஸ் குறைபாட்டு நோய்கள். ஹைஜீன் சுகாதாரம். பர்சனல் ஹைஜீன் தன் சுத்தம். அட்மாஸ்பியர் வளிமண்டலம். அரித்மெட்டிக் லாஜிக் யூனிட் கணித தர்க்க செயலகம். ஆடியோ ஜாக் ஒலி இணைப்பான். பேட்டரி மின்கல அடுக்கு. பேசிக் யூனிட் அடிப்படை அலகு. பார்கோட் ரீடர் பட்டை குறியீடு படிப்பான். ப்ளூடூத் ஊடலை. கம்பஸ்டன் எரிதல். கான்ட்ராக்ஷன் சுருங்குதல்.
கார்டிக்கல் எக்ஸ்பான்ஷன் பரும விரிவு. கிராக்கிங் விரிசல். செல் மின்கலன். கெமிக்கல் எனர்ஜி வேதி ஆற்றல். கண்டக்டர்ஸ் மின் கடத்திகள். கம்போசிஷன் இயைபு. கம்ப்ரஸ்டு ஏர் அழுத்தப்பட்ட காற்று. குளோரோபிளாஸ்ட் பசுங்கணிகம். குளோரோஃபில் பச்சையம். காம்பவுண்ட் மைக்ரோஸ்கோப் கூட்டு நுண்ணோக்கி. செல் ஆர்கனல்ஸ் செல் உறுப்புகள். சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த ஓட்ட மண்டலம். கண்ட்ரோல் யூனிட் கட்டுப்பாட்டகம். காம்பேக்ட் டிஸ்க் குறுவட்டு. கார்டு அல்லது கேபிள் கம்பி. டைஜஸ்டிவ் சிஸ்டம் செரிமான மண்டலம். டேட்டா கேபிள் தரவு கம்பி. எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மின் ஆற்றல். எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் மின் சுற்று. யூகேரியோட்டிக் செல் உண்மையான உட்கரு உடைய செல். எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் கழிவு நீக்க மண்டலம். எண்டோக்ரின் சிஸ்டம் நாளமில்லா சுரப்பி மண்டலம். ஃப்ரிக்ஷன் உராய்வு. ஃபியூயல் எரிபொருள். ஃப்ளேம் சுடர். ஃபிளஜெல்லா கசை இழை. ஃபுட் ப்ரொடக்ஷன் உணவு உற்பத்தி. ஹீட் வெப்பம். ஹீட் டிரான்ஸ்ஃபர் வெப்பம் கடத்தல். இன்சுலேட்டர்ஸ் மின் கடத்தா பொருள். இன்ஃப்ளேமபிள் எளிதில் எரியக்கூடிய. இன்புட் யூனிட் உள்ளீட்டகம். கைனடிக் எனர்ஜி இயக்க ஆற்றல். லீனியர் எக்ஸ்பான்ஷன் நீள் விரிவு. லியூகோபிளாஸ்ட் வெண்கணிகம். லைட் பென் ஒளிப்பேனா. லேப்டாப் மடிக்கணினி. ஃப்ரீசிங் உறைதல். மாலிக்யூல்ஸ் மூலக்கூறுகள். மவுண்டைனீர் மலை ஏறுபவர். மஸ்குலார் சிஸ்டம் தசை மண்டலம். மைக்ரோஃபோன் ஒலி வாங்கி. மெமரி யூனிட் நினைவகம். மானிட்டர் திரையகம். மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர் பெருமுக கணினி. மினி கம்ப்யூட்டர் குறுமுக கணினி. மைக்ரோ கம்ப்யூட்டர் நுண்கணினி. நர்வ் செல் நரம்பு செல். நியூக்ளியஸ் உட்கரு. நர்வஸ் சிஸ்டம் நரம்பு மண்டலம். அவுட்புட் யூனிட் வெளியீட்டகம். புவர் கண்டக்டர் அரிதிற் கடத்தி. போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை. பைரக்ஸ் கிளாஸ் பைரக்ஸ் கண்ணாடி. பிரைமரி செல் முதன்மை மின்கலம்.
பிளாஸ்மா மெம்பரேன் பிளாஸ்மா சவ்வு. ப்ரோகேரியோட்டிக் செல்ஸ் உட்கரு முதலில் தோன்றிய செல். பேரலல் சர்க்கியூட் இணை மின் சுற்று. பிளாட்டர் வரைவி. பென் டிரைவ் விரலி. ப்ரொஜெக்டர் ஒளி வீழ்த்தி. ரஸ்டிங் ஆஃப் அயன் இரும்பு துருப்பிடித்தல். ரெஸ்பிரேஷன் சுவாசம். ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சுவாச மண்டலம். செகண்டரி செல் துணை மின்கலன். சீரீஸ் சர்க்கியூட் தொடர் மின்சுற்று. சால்வெண்ட் கரைப்பான். சொல்யூட் கரைபொருள். சப்ளிமேஷன் பதங்கமாதல். ஸ்கெலிட்டல் சிஸ்டம் எலும்பு மண்டலம். சென்ஸ் ஆர்கன்ஸ் உணர்வு உறுப்புகள். ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி. சூப்பர் கம்ப்யூட்டர் மீ கணினி. ஸ்கேனர் வருடி. டெம்பரேச்சர் வெப்பநிலை. தெர்மோமீட்டர் வெப்பநிலைமானி. தெர்மல் ஈக்குலிபிரியம் வெப்ப சமநிலை. தெர்மல் எக்ஸ்பான்ஷன் வெப்ப விரிவு. வேப்பரைசேஷன் ஆவியாதல். வேக்யூல்ஸ் குமிழ்கள். விண்மில்ஸ் காற்றாலைகள். வைஃபை அருகலை. ஆர்டிஃபிஷியல் மேக்னட் செயற்கை காந்தம். அட்ஹசிவ்ஸ் ஒட்டும் பொருள்கள். ஆலியோ சோற்று கற்றாழை. பயோடிகிரேடபிள் வேஸ்ட் உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவுகள். பயோஃபியூல் உயிரி எரிபொருள். கன்சியூமர்ஸ் நுகர்வோர்கள். கம்போஸ்ட் மட்கிய உரம். சீரியல் தானியம். டீகம்போசர்ஸ் சிதைப்பான்கள். டிஸ்இன்ஃபெக்டன்ட் கிருமி நாசினி. எலக்ட்ரோமேக்னட் மின்காந்தம். எஸ்டுவேரி முகத்துவாரம். எக்கோசிஸ்டம் சூழ்நிலை மண்டலம். ஃபுட் செயின் உணவு சங்கிலி. ஃபுட் வெப் உணவு வலை. கிரவுண்ட் வாட்டர் நிலத்தடி நீர். ஹெர்பிவோர் தாவர உண்ணி. ஹார்ட்வுட் வன்கட்டை. இன்சினிரேட் எரித்து சாம்பலாக்குதல். இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கனிம உரம். லேண்ட்ஃபில் நிலத்தில் நிரப்புதல். லைக் போல்ஸ் ஒத்த துருவங்கள். மேக்னட் காந்தம். மேக்னெட்டிக் மெட்டீரியல் காந்த தன்மையுடைய பொருள். மேக்னெட்டிக் காம்பஸ் காந்த ஊசி பெட்டி. மேக்னடைசேஷன் காந்தமாக்கல். மேக்னெட்டிக் அட்ராக்ஷன் காந்த ஈர்ப்பு. மேக்னெட்டிக் ரிப்பல்ஷன் காந்த விலகல்.
ஓகே, ஸோ அடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி வந்து sixth to twelfth Tamil புக்ல இருக்க கலைச்சொற்கள் முடிச்சிட்டோம். ஓகேவா? சிறப்பு தமிழ் புக்ல இருக்கிறதும் சேர்த்தே முடிச்சாச்சு. அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். அதுல மொத்தம் நைன் டுவெண்ட்டி த்ரீ வேர்ட்ஸ் இருக்கும். ப்ரைஸ் வந்து டென் ருபீஸ். ஓகேவா? வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. அடுத்து பாருங்க, நான் மேக்னெட்டிக் சப்ஸ்டன்சஸ் காந்த தன்மையற்ற பொருட்கள். நார்த் போல் வட துருவம், சவுத் போல் தென் துருவம். நேச்சுரல் இண்டிகேட்டர் இயற்கை நிறங்காட்டி. நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட் உயிரின சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள். நேச்சுரல் பெஸ்டிசைட் இயற்கை களைக்கொல்லி. ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கரிம உரம். ஆர்னமெண்டல் பிளான்ட் அலங்கார தாவரங்கள். ப்ரொடியூசர்ஸ் தயாரிப்பாளர்கள். பொல்யூஷன் மாசுபாடு. பல்சஸ் பருப்பு வகைகள். போலினேட்டர்ஸ் மகரந்த சேர்க்கையாளர்கள். சர்ஃபேஸ் வாட்டர் மேற்பரப்பு நீர். சிந்தட்டிக் செயற்கை. ஸ்வாம்ப் சதுப்பு. சாஃப்ட் வுட் மென்கட்டை. ஸ்பைசஸ் மசாலா பொருட்கள். டர்மரிக் பவுடர் மஞ்சள் தூள். டிம்பர் மரக்கட்டைகள். அன்லைக் போல்ஸ் எதிரெதிர் துருவங்கள். வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம். வாட்டர் சைக்கிள் நீர் சுழற்சி. வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் நீர் சுத்திகரிப்பு நிலையம். ஓகேவா? ஸோ இதோட நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் முடிச்சாச்சு. ஓகே, அடுத்து செவன்த் எயித்துன்னு டுவெல்த் வரையும் படிச்சு முடிச்சுட்டு அவுட் ஆஃப் புக்ல இருக்க கலைச்சொற்களும் படிப்போம். ஓகேவா? எப்பயும் சொல்றதா, அப்பப்போ கொடுக்குற வீடியோஸை அப்பப்போ படிச்சு முடிச்சிருங்க. நாளைக்கு நைட் எட்டு மணிக்கு நம்ம சேனல்ல நம்ம new syllabus based second test இருக்கு. என்னென்ன டாபிக்ஸ் படிக்கணும்னு ஆல்ரெடி டெலிகிராம்ல போஸ்ட் பண்ணியாச்சு. டெலிகிராம் குரூப் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா படிச்சிருங்க, ஃபுல் மார்க் வாங்கணும் டெஸ்ட்ல. ஓகேவா? Thank you.